தமிழ் தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் அண்ணன் சீமான் அவர்கள் வந்து வெளிவந்துள்ள வாழ்த்து பாராட்டு செய்தி குறித்து தான் இந்த காணொலியில் நம்ம காண இருக்கோம். சூர்யா ஜோதிகா அவர்களுக்கு வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் அண்ணன் சீமான் தெரிவித்துள்ளார். எந்த திரைப்படத்திற்காக அண்ட் இந்த நிகழ்வுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்கலாம். அன்பு தம்பி சூர்யா ஜோதிகா இணையரின் தயாரிப்பில் அன்பு சகோதரர் சா பிரேம்குமார் எழுதி இயக்கி அன்பு இளவல் கார்த்தி மற்றும் அன்பு சகோதரர் அரவிந்த் சுவாமி அவர்களின் முதன்மை வேடமேற்று நடித்து விரைவில் வெளியாக இருக்கும் மெய்யழகன் திரைப்படத்தின் அறிவிப்பு வடிவிப்பினை கண்டு மிகவும் மகிழ்ச்சி அடைந்தேன். மெய்யழகன் என்று திரைப்படத்திற்கு தூய தமிழ் பெயர் சூட்டியதற்கும் அனைவரும் ஆங்கிலத்தில் டீசர் என்று கூறிக்கொண்டிருக்க அதனை கிளர் ஓட்டம் என்று அழகு தமிழில் மொழியாக்கம் செய்தமைக்கும் படக்குழுவினருக்கு என்னுடைய நெஞ்சம் நிறைந்த அன்பும் பாராட்டுகளும். படம் உருவாக்கத்தில் பங்கு கொண்ட துறைகளில் பலவற்றை ஆங்கிலத்தில் மட்டுமே குறிப்பிடும் வழக்கத்தை மாற்றி வண்ணக்கலவை, ஒளிக்கலவை, கள ஒளிப்பதிவு, நிழற்படம், ஆடை வடிவமைப்பு, விளம்பர வடிவமைப்பு என அனைத்தையும் அழகு தமிழில் குறிப்பிட்டிருப்பது மிகவும் சிறப்பு. கிளர் ஓட்டம் என்ற சொல்லாக்கம் எந்த அளவிற்கு மிக சரியாக அமைந்துள்ளது என்பதை எண்ணி எண்ணி வியக்கிறேன். தமிழில் மட்டும்தான் இப்படியான பொருள் பொதிந்த கலை சொற்களை உருவாக்க முடியும். மற்ற மொழிகளில் இப்படியான கலை சொற்களை எளிதில் உருவாக்கிவிட முடியாது. பிறமொழி சொற்களை நீக்கினால் பல மொழிகள் நிற்காது. ஆனால் பிறமொழி சொற்களை நீக்கினாலும் இனிதில் இயக்க வல்லதுதான் தமிழ் உயர்தனி செம்மொழியாக போற்றப்படுகிறது. இதற்காகவாவது இந்த திரைப்படம் மாபெரும் வெற்றியடைய வேண்டுமென நெஞ்சம் நிறைந்து வாழ்த்துகிறேன் என அண்ணன் சீமான் அவர்கள் பதிவு செய்துள்ளார். பலரும் வந்து பார்த்திங்கன்னா எதற்கு தொடர்ச்சியாக இந்த சினிமாவுக்கெல்லாம் அண்ணன் சீமான் அவர்கள் வந்து கவனம் செலுத்துகிறார் அப்படிங்கிறாங்க. பெருமக்கள் பார்க்கக்கூடிய ஒரு நிகழ்வில் தமிழ் சார்ந்த ஒரு விஷயம் இருக்குன்னா நம்ம நிச்சயம் தட்டி கொடுத்து தான் ஆக வேண்டும். அதற்காகத்தான் நாம் தமிழர் கட்சி. அதனால் இந்த விஷயத்தெலாம் வந்து பார்த்திங்கன்னா விமர்சனம் செய்வதை தவிர்க்க வேண்டும் உறவுகள் அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேன். அதே நேரம் வந்து சில ஆங்கில தலைப்பு வைச்சிருக்க படத்துக்கும் வாழ்த்து தெரிவிக்கிறார்ன்ற அந்த கேள்வி வெளிப்படையாக சொன்னால் கோட் திரைப்படத்திற்கு சொன்னதுக்கும் நம்மளுடைய கருத்து என்ன அப்படின்னா, அது வந்து கோட் திரைப்படம் வெற்றி பெறணும் கோட்காக மட்டும் கிடையாது. அதில் வேலை செய்திருக்க அனைத்து தமிழர்களுடைய அந்த இது அவர்கள் வந்து ஒரு தமிழனாக இங்கே தமிழ்நாட்டில் உயர்ந்து இருக்கக்கூடிய அவர் வந்து பல இடங்களில் வந்து வியாபாரம் செய்வதற்காக அந்த பெயரை வைத்திருக்காங்க. அதற்கேற்ற அளவுக்கு அது மிகப்பெரிய வியாபாரமாகவும் அதில் மாற்று கருத்தே கிடையாது. ஒரு தமிழன் மிகப்பெரிய அளவில் வளர்ந்து வரும்போது அவரை பாராட்ட வேண்டியதும் நம் ஒவ்வொரு தமிழர்களுடைய கடமையாகத்தான் பார்க்கப்படுகிறது. தமிழ் தேசியம் என்பது தமிழர்களுடைய இந்த வளர்ச்சியை பாராட்டுவதில் தான் இருக்கிறது என நான் நம்புகிறேன். அந்த வகையில் அண்ணன் சீமான் அவர்கள் ஒரு துளி கூட எப்போவுமே இறங்கினதில்லை. எல்லா முறையும் வந்து மற்றவர்களுக்கு முன்னால் தான் நின்று இருக்கார் அப்படின்னு சொல்லணும். இதுவரைக்கும் இந்த மெய்யழகன் திரைப்படத்திற்காக இப்படி யாருமே பதிவு செய்யலை. அண்ணன் சீமான் அவர்கள் பதிவு செய்த பிறகு இன்னும் அந்த திரைப்படத்தை பார்க்க வேண்டும் என்ற எண்ணம் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறத இந்த காணொலி வாயிலாக நான் தெரிவிச்சுக்கிறேன். அண்ட் இந்த நிகழ்வு குறித்து உங்கள் பார்வைகளை நீங்கள் பின்னூட்டத்தில் பதிவிட்டுடுங்க.